ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் ரொம்ப ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு பேசாமல் வலிகளுடன் கூடிய துன்பத்தை தந்தால் நீங்கள் அவங்க கிட்ட இப்படி மட்டும் நடந்தால் போதுங்க, ரொம்ப ரொம்ப வலிகளை தந்த அதே உறவு, விரும்பின உறவு தேடி வந்து ஆசையாக நெருங்கி வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் நேசித்த உறவு, அன்பாக இருந்த உறவு நம்மக்கிட்ட பேசாமல் வலியோடு கூடிய துன்பத்தை தரும்போது மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டத்துக்குள்ளே இருக்கும். இதை வெளியில யாருக்கிட்டையாவது சொல்லலாம் அப்படின்னா வர முடியாத ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும். உண்மைதானே? இப்படி நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவே புரிஞ்சிக்காம வலிகளை தந்து துன்பத்தை தந்து பார்க்கும்போது என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்க தோணும். இப்படி வாழ்க்கையில வலிகளை தந்த அந்த உறவு, ஒரு காலகட்டத்துல ரொம்ப நேசமா இருந்த உறவு, அன்பு காணிச்ச உறவு, இந்த உலகத்திலேயே அவங்க தான் நம்ம கிட்ட ரொம்ப அன்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பின உறவு தான் இன்னைக்கு வலிகளை தந்து பதம் பார்த்துட்டு இருக்கு. இப்படி வலிகளை தந்த உறவுகள்கிட்ட போய் நின்று நீங்கள் கண்ணீர் வடிக்கும் போது அந்த வலிகளை சில டைம் அவங்க புரிஞ்சிக்காத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு தான் இருக்கு. ஓகே, இப்படி புரிஞ்சிக்காத சூழ்நிலையில அந்த உறவுகள் இருக்கும்போது நீங்க எவ்வளவுதான் உங்க மேல இருக்கிற அந்த காரணங்களை சொன்னா மட்டும் அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. நீங்க போய் அழுது அழுது உங்க வலிகளை நீங்க அவங்ககிட்ட சொன்னா வர அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, ரொம்ப நேசிச்ச உறவுகள் வர சில டைம் விலகி போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், நீங்க எவ்வளவுதான் அழுதாலும், நீங்க எவ்வளவுதான் அவங்க கிட்ட போய் சாரிகளை கேட்டாலும் அவங்க உங்களை அலட்சியதாங்க படுத்துவாங்க. அதனால தேடி போய் நாடி போய் அவங்க கிட்ட காரணம் கேட்டு மட்டும் நிற்காதீங்க. அதே போல என்கிட்ட பேசு என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி வர கெஞ்சாதீங்க. இந்த உலகத்துல எந்த உறவுகளுமே நிரந்தரம் இல்லை. குறிப்பா நம்மகிட்ட இருக்கிற அந்த உயிரே நிரந்தரம் இல்லைங்க. எத்தனை நாள் நம்ம உயிரோடி வாழ்வோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியாத ஒரு விஷயம்தானே. இது உண்மைதானே? அப்படிங்கும்போது அந்த உறவுகள் மட்டும் ஐயோ நம்மள்கிட்ட பேசாம விலகி போறாங்களே, துன்பத்தை தாராங்களே அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது நஷ்டம் யாருக்கு? உங்களுக்கு தாங்க. அதனால அவங்கள நினைச்சு அழுறத இன்னைக்கு நீங்க நிறுத்தணும். நீங்க மதிப்பே இல்லாதவங்க அப்படின்னு நினைச்சிட்டு சில டைம் வந்து அவங்க உங்களை விட்டுட்டு விலகி போகலாம். உங்களை விட பெஸ்டான மதிப்பு நிறைஞ்ச ஒரு உறவு அவங்கள தேடி வந்தவுடன் உங்க அன்போ உங்க பாசமோ அவங்க கண்களுக்கு தெரியாம மாறி போகுது. இது இன்றைய வாழ்க்கையில இருக்கிற இந்த உலகம் அப்படிதான் மாறிக்கிட்டே இருக்கு. மனித அன்பை தூசு மாதிரி பார்க்குற அந்த உலகத்துல உங்க அன்பை எங்கெங்க புரிஞ்சிக்க போறாங்க? அதனால இவங்க கிட்டெல்லாம் நீங்க வந்து கெஞ்சுறதுனால உங்க சுயமரியாதை இழந்து போறீங்க. சுயமரியாதையோட வாழ்றதாங்க வாழ்க்கை. சுயமரியாதை இழந்துதான் ஒரு உறவை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அப்படிப்பட்ட உறவு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். உங்களுக்கு எப்படி சுயமரியாதையோட வாழ கத்துக்குங்க. உங்க மதிப்பு உயரணுங்க. யாரெல்லாம் நீங்க மதிப்பே இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி நினைச்சதுனால தான் இன்னைக்கு நேசிச்ச உறவு, ஒரு காலகட்டத்துல அன்பா இருந்த உறவு இன்னைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகுதுன்னா உங்க மதிப்பை அவங்க உணரவே இல்லை. இப்படி உங்க மதிப்பை உணராம நீங்க ஒரு பொக்கிஷம் இல்லை, நீ ஒரு சரியான மண்ணு அப்படின்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு உங்க மனசை ரணமாக்கி வலியா வலியை தந்துட்டு போன அந்த உறவுகளுக்காகவா நீங்க அழுதுட்டு இருக்கீங்க? உங்களை விட இன்னொரு உறவு பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போன உறவுகளுக்காகவா அழுதுட்டு இருக்கீங்க? இல்லைங்க. நீங்க எந்த உறவை உங்க உறவை விட இன்னொரு உறவு பெஸ்ட் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்களோ அந்த உறவை விட நீங்க வாழ்ந்து காணிக்கணும். அந்த உறவை விட நீங்க ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில உயர்ந்த நிலைமையில வந்து காணிக்கணும். அது எப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா உங்களால முடியும். அதுக்கு முதல்ல உங்க மதிப்பை நீங்க உயர்த்தணும். உங்க மதிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? அடுத்தவங்கெல்லாம் மதிக்கல அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்கிறீங்கல்ல, இன்னைக்கு உங்க மதிப்பை நீங்க உயருங்க. நீங்க வாழ பிறந்தவங்க, வாழ்க்கையில அழ பிறந்தவங்க இல்லைங்க. வாழ்க்கை வாழ்றதுக்கு, அதுவும் ஹாப்பியா வாழ்றதுக்கு முதல்ல ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, இந்த உலகத்துல எதையுமே எதிர்பார்க்காதீங்க. அளவு கடந்த அன்பு, அளவு கடந்த எதிர்பார்ப்பு யாருக்கு மேலாவது வச்சுட்டோன்னு வைங்கள, கண்டிப்பா ஏமாற்றப்படுவோம். இது உண்மை. ஓகே, சரி, இப்போ ஒரு உறவுகள் வந்து உங்ககிட்ட இருந்து விலகி உங்க மனசை துன்பப்படுத்திட்டு ஆசையா இருந்த உறவு, நேசிச்ச உறவு, அன்பா இருந்த உறவு இன்னைக்கு துன்பப்படுத்திட்டு வெளியே போகுதா?
பேச மாட்டேங்கிறாங்களா? அவங்கள நினைச்சு அழாம அவங்களே தேடி வர வச்சா எப்படி நல்லா இருக்கும்? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதனால அவங்கள தேடி வர வைக்கணும். அதுவும் ஆசையா விரும்பி வர வைக்கணும். அப்படின்னா முதல்ல உங்க மதிப்பை நீங்க உணர்ந்தவர்களா, உங்க மதிப்பை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு என்னென்ன உண்டோ அதுல தான் உங்க கவனம் செலுத்தணும். உங்க கவனம் போகணும். ஐயோ விட்டுட்டு போயிட்டாங்களே, பேசாம இருக்காங்களே, நான் எவ்வளவுதான் பேசினாலும் என் மனசை காயப்படுத்துற மாதிரி வார்த்தைகளை போடுறாங்களே, புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லலாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்படிலாம் ஃபீல் பண்ணாம உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும். அப்பந்தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இன்னைக்கு நீங்க அவங்கள ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கீங்கல்ல, பேச மாட்டேங்கிறாங்க, ரொம்ப வலிக்குது அவங்க பேசின அந்த வார்த்தைகள், என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல. ஒரு உறவை புரிய வச்சுதான் அந்த உறவு நம்ம கிட்ட இருக்கணும்னா அப்படிப்பட்ட உறவு நிரந்தரமா நம்ம கூட இருக்காதுங்க. கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை விட்டுட்டு போகும். அதனால இப்பமாவது அவங்க குணநலங்கள் நமக்கு தெரிஞ்சுதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு முழு கவனத்தை உங்க வாழ்க்கையில செலுத்துங்க. நீங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது கண்டிப்பா அந்த உறவுகள் ஐயோ இவங்களை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண அளவுக்கு உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப உயர்ந்த நிலைமைக்கு வரணும். இப்படி வந்தா மட்டும்தான் அந்த உறவுகள் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஃபீல் பண்ணது மட்டும் இல்லை, இவங்களை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். நீங்கள் போய் தேடி போய் பேசுறதுனாலையும் காரணம் கேட்டு நிற்கிறதுனாலையும் எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. அமைதியாக இருங்க, அன்பா இருங்க, சுயநலத்தோடு வாழுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தி முன்னேறி காணுங்க. உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக முன்னேறும் போது உங்ககிட்ட பேசாமல் வலிகளை தந்து விலகி போன அந்த உறவுகள், நேசித்த உறவுகள், அன்பாக இருந்த உறவுகள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணத்தை காமிச்சு உங்ககிட்ட தேடி ஆசையாக நெருங்கி வருவாங்க. நீங்கள் போய் பேசு பேசுன்னு கொஞ்சும் போது அவங்க நீங்கள் அலட்சியப்படுத்துவீங்க. யா எந்த உறவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அவங்களுக்கு எனி டைம் அவைலபிளாக இருக்கும்போது உங்கள் வேல்யூ தெரியாது. கொஞ்சம் விலகி நின்று உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தி முன்னேறி காணிங்க. கண்டிப்பாக நீங்கள் நேசித்த உறவு, ஆசையாக இருந்த உறவு, உங்களுக்கு வலியை தந்த உறவு, பேசாமல் துன்பத்தை தந்த உறவு உங்களை தேடி விரும்பி நாடி வருவாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.